நான் மணிகிட்ட ரிவ்யூ கேட்கல.
மணி எப்படி இருக்கு?
அது நாங்களா எடுத்தோம். சும்மா எடுத்தோம்.
மன்மதன் மன்மதன் மணி எப்படி இருக்கு சாப்பாடு?
ஆ,
மதன் இல்ல, மண்.
பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா இருந்திருக்கா?
இது அண்ணன் தான் எடுத்தது.
சரிண்ணா, பிரியாணி எப்படி வந்திருக்கு? பாலா பாய்.
ஆ,
இப்படி ஆ நான் இப்பதான் பாக்குறேன்.
நல்லா வந்துருக்கணும்.
நான்
ம்
பிரியாணியா ஒன்றும் வைக்கல, ஒன்றும் சாப்பிட ஆரம்பிக்கல.
இப்பதான் வைக்கிறார்.
ஆ
ஆ சரி சரி.
ம்
ஆ சரி சரி.
அடி தூக்குடா.
சாப்பிடுவோம்.
மிச்சமாக இருக்கும்,
சூடாக தான் இருக்கு.
ம்.
மிச்சமாக இருக்கும்.
நீ கண்ணு வச்சாதான்
விஜய் கேட்டார், அப்புறம் பிச்சா வீட்டில் கேட்டாங்க.
பாய்க்குன்னு பாத்துக்கிறேன்.
வரத்துக்கு யார் கொண்டு போய் கொடுப்பேன்?
நான் வெயிட்டிங்கில் இருப்பாங்க.
ஆ லெஃப்ட் சேர்த்து பேசணும்.
அஜய் மட்டும் தெரியுறான்.
அதே மட்டும் அவன் தான் சாப்பாடு வச்சிருக்கு.
சாப்பாடு தெரியல, அவன் தான் தெரியும்.
டவுன் பண்ணிடுவோம். ஆ ஐயா, அவ்வளோ எல்லாருக்கும் லெக் பீஸ் வந்துருக்கு போலுங்கண்ணா.
ஐம்பத்தி லெக் பீஸ் இந்த வயசு
லெக் பீஸில் பாதி தானே சாப்பிட இருக்கும், மீதி எலும்பு தான் இருக்கும்.
அவன் பார்த்தீங்கன்னா கல் மேலே ஏறி உட்காந்துருக்கான்.
ஏய் நல்லா இருக்குடா.
கல்லில் உட்காந்துருக்கான்.
என்னண்ணா குறை சொல்றமே ஒன்றும் இல்லை, சூப்பராக இருக்கும், சூடாகவும் இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப சூடாக இருக்குங்கிறது இது பெஸ்ட். நீங்கள் முதல்ல சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அளவுக்கு சாப்பிட முடியாது. ஆனால் குளிச்சு கொஞ்ச நேரத்துக்கு நம்மளாம் மண்ணாக்கிட்டானே. ஏன்டா பின்னாடி உட்காந்து ஆகி போச்சு. அவ்வளோ மண்ணு. நம்ம பாய் பாரு, பாதி மண்ணா இருக்காரா இல்லையா? சட்டை பத்தியா நீ த பின்னாடி போயிட்டாங்கனால தெரியல. அங்க ஒரு சட்டை மட்டும் பாருங்க.
பொழுது கிளப்புது.
அந்த ஓனர் காண
நான் போன பார்த்தா கண்டுபிடிச்சி இப்போ போன்ல எவ்வளோ டேஸ்ட்.
சாப்பாடு பசங்க இருக்கு.
ம்
தயிர் பச்சடி ஓனர்.
ஏய் தயிர் பச்சடிங்களா?
எல்லாருக்கும் எப்படி வந்துச்சு?
தயிர் பச்சடி வரலையம்மா.
வெங்காயம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நம்பிக்கை.
இதுதான் ஒரு அரை ஒரு அரை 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 லிட்ரு.